என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சார்ந்தவர் கவின், இருபத்தைந்து வயது நிரம்பிய இளைஞர். இவர் ஒரு இன்ஜினியர். அவர் கோல்டு மெடல் வேற யூனிவர்சிட்டியில் வந்து கோல்டு மெடல் வாங்கியவர். இவர் வந்து ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வந்து இரண்டு லட்சத்திற்கு மேலே சம்பளம் வாங்கும் நபர்தான் கவின். இவரது தந்தை சந்திரசேகர், தாய் செல்வி ஆசிரியராக பணியாற்றி கொண்டு வருகின்றனர். கவினின் கவின் வந்து பள்ளி பருவத்திலிருந்து தோழியான ஒருவர் சித்தா மருத்துவம் முடித்து நெல்லை தனியார் மருத்துவமனையில் வந்து பணிபுரிந்து கொண்டு வருகிறார். இவரும் பள்ளிக்காலம் முதல் நண்பர்களாக வந்து தொடர்ந்து வந்து பயணித்து கொண்டே வருகின்றார்கள். தன்னுடைய இதனை பொறுத்து கொள்ள முடியாத தன்னுடைய அக்கா வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவுடன் பழகுவதை வந்து விரும்பாத அவருடைய பெண்ணினுடைய சகோதரன் சுசித் என்பவர் வந்து சூச்சகமாக பேசி கவினை வந்து நெல்லை கேடிசி நகரில் உள்ள வீட்டிற்கு அழைத்து செல்லும் வழியிலேயே கூலிப்படை மூலமாக பட்டப்பகலிலே வந்து அந்த கூலிப்படை துணையுடன் வந்து இந்த கொலையை வந்து செய்துள்ளனர். சுருசித்தின் பெற்றோர் இருவருமே வந்து மணிமுத்தாறு காவல் படையில் வந்து சார்பு ஆய்வாளராக சப் இன்ஸ்பெக்டராக வந்து பணிபுரிந்து வருகின்றனர். கவினின் இந்த பெண்ணும் நேசிக்கிறார்களா இல்லை வெறும் பழக்கமா என்பது கூட கண்டறியாமல் உறுதி செய்யப்படாமல் இந்த நிலையில வந்து அந்த ஜாதிய வெறியர்களோட வந்து இந்த கவின் என்ற தேவேந்திரகுல வேளாளர் இளைஞரை வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த படுகொலைக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே வந்து வன்மையாக வந்து கண்டிக்கக்கூடிய கண்டிக்கின்றனர். இந்த உண்மையான குற்றவாளிகள் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும். நெல்லை மாவட்டத்தில் உள்ள இந்த ஜாதி வெறி வந்து தீவிரமாக வந்து தீவிர தீவிர வியாதி போல வந்து அங்கே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கவினுடைய தாய் தந்தையர்கள் வந்து அவர்கள் வந்து காவல்துறையில் வந்து பயணிக்கிறார்கள். அதனுடைய அதிகாரத்தில் பயன்படுத்தி தான் இந்த வந்து கொலையை வந்து அரங்கேற்றிருக்கிறார்கள் என்ற நோக்கத்திலேயே வந்து கவினுடைய உடலை வாங்காமல் அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வந்து வேண்டுகோள் வச்சு அவர்களை வந்து இந்த குற்ற இந்த கொலை பாதகத்தில் வந்து அவர்களை வந்து சேர்க்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த உடலை வந்து கவினுடைய உடலை வாங்காமல் வந்து அங்கே வந்து போராட்டம் அந்த தர்ணா போராட்டத்திலே வந்து அங்கே மருத்துவ அந்த உடல் கூராய்வு இடத்துலையே வந்து அங்கே வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து நம்ம எப்படி பார்க்கப்படணும்டா, நம்ம சமுதாயம் வந்து எவ்வளோ வரலாற்று பெருமை மேன்மை பெருந்த ஒரு சமுதாயம். தமிழ் குடியிலேயே முதல் குடி, மூத்த குடி இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களாகிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தான். இதுல யாருக்கும் குறைஞ்சவர்கள் இல்லை, சளைச்சவர்களும் கிடையாது. ஏறும் போரும் எம் குலத்தொழிலாக கொண்டவர்கள் தான். மற்றவர்களுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா கேவலமான வரலாறுகளா இருக்கும். அப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய வரலாறு கொண்ட ஒரு சமூகம் ஏன் மாற்று சமூகத்தினுடைய பெண்களோட வந்து நம்ம வந்து ஒரு நட்பு ரீதியாகவோ ஒரு பழக்கம் வந்து வந்து தவறான பழக்கங்களையோ இல்லை பெண்களோட வந்து காதலோ இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள். நட்பு வந்து எல்லாருக்கும் உண்டு தான். அந்த நட்பு நட்பா காதலா கூட புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில இல்லாம ஜாதிய பாகுபாடு பார்க்கக்கூடிய ஒரு காலத்திலேயே வந்து இது வந்து நடந்து கொண்டே தான் இருக்குது. அதன் அடிப்படையில தான் வந்து இந்த கொலையே நடந்திருக்குது. கவின் வந்து எப்படி படித்து யூனிவர்சிட்டிலேயே கோல்டு மெடல் வாங்கி இப்ப தனியார் மென்பொருள் நிறுவனத்துல வந்து இரண்டு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆம், ஒரு திறமை வாய்ந்த ஒரு இளைஞன் ஒரு இளைஞனை வந்து இன்னைக்கு வந்து நம்ம சமுதாயத்துல வந்து பறி கொடுத்துருக்குறோம். இது எதுக்கு? சாதாரண மாற்று சமுதாயத்தோட அவர்களுடைய பழக்க வழக்கம் தொடர்புல இருக்கிறதுனாலதான். என்ன நமக்கு ந நட்பு இருக்க வேண்டியது இருக்குது? நட்பு கூட புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மனநோயாளிகளாக ஜாதிய மனநோயில பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கு அது புரியாது. நம்மளுடைய சமூகம் வந்து மேன்மை பொரிய சமுதாயம். நம்மளுடைய ஜாதிக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட சமுதாயம் தான் நம்ம. நம்ம வந்து யாரையும் ஏற்றத்தாழ்வுகளா பார்க்கல. ஆனால் அப்படி ஏற்றத்தாழ்வாக பார்க்கக்கூடிய ஜாதி மனப்பக்குவம், ஜாதி வெறி வந்து இன்னும் ஊறி போய் கிடக்குது மற்ற சமுதாயங்களுக்கு. அதனாலதான் இப்படிப்பட்ட கொலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்ல வந்து எண்ணற்ற மல்லத்திகள் இருக்கிறாங்க. இவ்வளவு பணம், பொருளாதாரம், இவ்வளோ செழிப்பா இருக்கக்கூடியவர்கள் நம்ம சமுதாயத்தில் உள்ள பெண்ணை திருமணம் செஞ்சு அவர்களுக்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க, நீங்களும் பெரும் பொருளாதாரத்தை மேம்படுத்துங்க. எதுக்கு மாற்று சமுதாயத்தில் உள்ள பெண்களோட நம்ம தொடர்பு வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது? நம்ம பெண் நம்ம சமுதாயத்தில் உள்ள பெண்களுக்கு நல்ல பெண்களை, உங்களுக்கு பிடித்த பெண்களை வந்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களையும் பொருளாதாரத்துல மேம்படுத்தலாம், நம்மளையும் பொருளாதாரத்துல மேம்படுத்தலாம். நம்ம மாற்று சமுதாயத்து பெண்களை வந்து ஒருபோதும் நம்ம சமுதாயம் தேவையே கிடையாது, பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படிப்பட்ட கால சூழ்நிலை தான் தள்ளப்பட்டிருக்கிறோம். இதற்கு மூல காரணமும் இந்த பட்டியலுக்குள்ள இருப்பதும் வந்து இப்படிப்பட்ட நானூத்தி ஐம்பது கோயில்களுக்கு மேல முதல் மரியாதையிலும் பரிவட்டங்களும் பெற்றுக்கொண்டு இந்த தமிழ் குடியிலே முதல் குடியாக, மூத்த குடியாக இந்த மருதநிலத்து மல்லர்குடிய மக்களுடைய வாழ்வியலும் வரலாறும் பொதிந்திருக்கிற மக்களுக்கு ஒரு ஜாதிய பாகுபாடு பார்க்கறாங்கடா இந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க. அப்ப நம்மளுடைய சமூகம் வந்து பட்டியல் வெளியேற்றத்திலேருந்து வெளியேறணும். இரண்டாவது, நம்ம சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், நம்ம சமுதாய பெண்களை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்து வைங்க. மற்ற சமுதாயத்தினுடைய வாழ்வியல் வேறு, அவர்களுடைய பழக்கங்கள் வேறு, நம்மளுடைய வாழ்வியல் வேறு, அவர்களுடைய பழக்கங்கள் வேறு. வேண்டாம். நம்ம வரலாறே மேன்மை பொருந்திய வரலாறு. அப்படிப்பட்ட வரலாற்று பெருமை கொண்ட ஒரு சமூகம் எதுக்கு போய் நம்ம மற்ற சமுதாயத்துகளோட நம்ம வந்து ஒரு பழக்க வழக்கம் வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது? அப்படிப்பட்ட பழக்க வழக்கம் வேண்டாம். இந்த கவினுடைய படுகொலைக்கு இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை வந்து கண்டிப்பாக கைது செய்யப்படணும். அவர்களுடைய தாய் தந்தையர்கள் வந்து காவல் அதிகாரிகளாக, சார்பு ஆய்வாளர்களாக பணிபுரிகிறார்கள். இந்த அதிகாரத்தின் மூலமாகத்தான் இந்த கொலை வந்து அரங்கேறி இருக்கிறது. அதனால் அவர்களையும் வந்து இந்த கொலை நடந்ததற்கு அவர்களையும் வந்து அந்த கொலையில் சம்மந்தப்பட்டவர்களாக சேர்க்கப்பட வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது அவர்கள் அந்த கவினை இழந்து வாடும் குடும்பத்தின் சார்பாக அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. மற்றும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாகவும் தமிழக அரசுக்கும் காவல்துறைகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இந்த கூலிப்படைகளுக்கும் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களையும் உடனடியாக கைது செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து வலியுறுத்துகின்றனர். இதற்கு வந்து உயர் நீதிமன்றம் வந்து தானாக முன் வந்து இதை விசாரித்து இதற்கான நடவடிக்கையை துரிதமாக கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இங்கே வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. வணக்கம்.